ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் நானூற்று இருபத்து ஆறு. ஓம் தாரக பிரக்ம நாம்னே நமக. சம்சாரம் எனும் கடலை தாண்ட வைக்கும் சக்தி படைத்த நாமாவை உடையவருக்கு நமஸ்காரம். பிறப்பு இறப்பு என்ற சம்சார வாழ்க்கையை கடல் காடு என்றெல்லாம் வர்ணிக்கிறார்கள். அதாவது பவசாகரம், பவார்ணவம், பவரண்யம் என்பது போல் மாறி மாறி வரும் இன்ப துன்பங்கள், நன்மை தீமைகள், லாப நஷ்டங்கள் ஆகியவற்றில் சிக்கி தவிப்பதிலிருந்து விடுதலை பெற வேண்டியதே பிறவி எடுத்ததின் லட்சியமாக இருக்க வேண்டும். பகவானுக்கு எண்ணற்ற நாமாக்கள், பெயர்கள் தவிர பகவான் என்பவரை பரமாத்மா, பரம்பொருள், ஆண்டவன், கடவுள், தெய்வம், ஈஸ்வரன், சுவாமி என்றெல்லாம் குறிப்பிடுகிறோம். ராமன், கிருஷ்ணன், சிவன், முருகன் என எண்ணிலடங்கா பெயர்கள். இவற்றுள் தாரக நாமம் அல்லது சம்சார கடலை கடக்க வைக்கும் பெயர் ராமா என பரமசிவன் பார்வதி தேவியிடம் கூறுகிறார். ஈஸ்வரன் தாரக உபதேசி என புரந்தரதாசர் எனும் மகானால் துதிக்கப்பட்டுள்ளார். சாயிநாதனும் ராமநாமத்தின் சிறப்பை கூறியதோடு ராமநவமி தினத்தையே அவரை சிறப்பாக வழிபடும் தினமாக பக்தர்களுக்கு உரைத்துள்ளார். பக்தர்கள் சாயிராம் சாயிராம் எனும் ஜபம் செய்கிறார்கள். சாயியே ராமன் என்ற நம்பிக்கை. ஆகவே சாயி நாமமும் தாரக நாமமாகிறது. ஸ்லோகம் நானூற்று இருபத்தி ஏழு. ஓம் தமோ ரஜோ விவர்ஜிதாய நமக. ராஜச தாமச குணங்களிலிருந்து விடுபட்டவருக்கு நமஸ்காரம். சத்வம், ராஜசம், தாமசம் என்ற மூன்று குணங்கள் மாயையின் அங்கங்கள். புவியில் பிறந்த எல்லோருமே இந்த குணங்களால் காணப்படும் பொருள்களில் மயங்கி அதற்கு ஏற்ப செயல்பட்டு பலவித விளைவுகளை சந்திக்கிறார்கள். சத்துவ குணம் பெற்றவர்கள் பாவச் செயல்கள் புரியாமல் நல்ல காரியங்களிலே ஈடுபடுவார்கள். ஆனாலும் இவர்களும் பந்தப்பட்டவர்களே.
ரஜோகுணம் பெற்றவன் ஆசையாலும் கவர்ச்சியினாலும் ஈர்க்கப்பட்டு செயல்படுகின்றான். தமோகுணம் அறியாமையினால் பிறந்து சோம்பல், உறக்கம், பயனற்று செயல்படுதல் ஆகியவற்றில் தள்ளிவிடுகிறது. ஒரு தேர்ந்த ஞானி இந்த மூன்று குணங்களின் ஈர்ப்புகளிலிருந்து விடுபட்டவர் ஆகிறார். உலக மக்கள் நன்மைக்காக செயல்கள் புரியும் ஒரு யோகீஸ்வரர், பாபா போன்ற ஒரு சித்தர் சில சமயங்களில் சத்துவகுண அடிப்படையிலான செயல்கள் புரிகிறார்கள். மற்ற இரு குணங்களான ராஜச தாமச குணங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்ட நிலையிலேயே இருந்து விடுகிறார்கள். ஸ்லோகம் நானூற்று இருபத்தி எட்டு. ஓம் தாமரசதலாக்ஷாய நமக. தாமரை இதழ்கள் போன்ற கண்களை உடையவருக்கு நமஸ்காரம். மலர்களுள் தாமரைக்கு தனி சிறப்பு. ஆதவனை கண்டு மலரும் தாமரை இதழ்கள் எல்லோரையும் வசீகரிக்கின்றன. படைப்பு ஆரம்பமே தாமரைதான். பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணனின் நாபியில் இருந்து எழுந்த ஒரு தாமரையில் படைப்பெனும் தொழிலுக்காக ஏற்பட்ட பிரம்மா தோற்றுவிக்கப்பட்டார். பிரம்மாவை கமலாச்சனன் என அழைக்கிறோம். மகாலட்சுமி தாமரை மலர் மீது வீற்றிருப்பதாக துதிக்கப்படுகிறாள். மேலும் தாமரை மலரை கையில் ஏந்தியவளாகவும் தாமரை இதழை போன்ற கண்களை உடையவளாகவும் வர்ணிக்கப்படுகிறாள் மகாலட்சுமி. பாபாவிடம் சென்றவர்கள் பலரும் அவருடைய பார்வையினாலே வசீகரிக்கப்பட்டு உள்ளனர். பிரேமையை பொழியும் கண்கள், பக்தர்களின் உள்ளங்களில் ஊடுருவி செல்லும் நன்மை பயக்கும் கண்கள். ஆதலால் தான் பாபா தாமரை இதழ் ஒத்த, அதாவது வசீகரிக்கக்கூடிய கண்களை உடையவர் என போற்றப்படுகிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.